ஸ்ரீ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மாதத்தில் நான் மார்கழியா இருக்கேன்னு கண்ணன் சொன்னபடி கண்ணனுக்கு உகந்த அந்த மார்கழி மாசத்திலேயே நோன்பு நோத்து கடைசி பாசுரமான இந்த வங்கக்கடல் கடைந்த பாசுரத்துல ஆண்டாள் தானான தன்மையில பாடுறா. இந்த பாசுரத்துல கோதை தானே தன்னுடைய தானான தன்மையில பாடுறதுனால இது மிகவும் உயர்ந்த பாசுரம். அது மட்டுமல்ல, அனுகிரக ஸ்வரூபியான அவ நம்ம எல்லாருக்கும் நன்மை உண்டாகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அனுகிரகிக்கிறா. வங்கக்கடல் கடைந்தன்னு ஆரம்பிக்கிறா. அந்த வங்கக்கடல் கடைஞ்சது அதுலேருந்து என்ன கிடைக்கிறது? ஐராவதம், உச்சிஸ்ரவஸ், அமிர்தம் எல்லாமே கிடைக்கிறது. அதுல தேவர்கள் அசுரர்கள் ரெண்டு பேரையும் வச்சு வாசுகியை நானா வச்சு, அதுவும் போறாம கா மலை முதக்கிறதேன்னுட்டு எம்பெருமானே கூர்மாவதாரம் எடுத்து நம் ஒவ்வொன்றும் கிடைக்கிறது. அதுல எம்பெருமான் தானே மோகினி அவதாரம் எடுத்து பண்றான். இந்த மோகினி அவதாரத்தை நம்ம பகல் பத்து திருநாள் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின நாள் ரொம்பவும் விமர்சையா ஸ்ரீரங்கத்துல இந்த நாச்சியார் திருக்கோலம் மோகினி அவதாரம் அப்படிங்கிறத ரொம்ப நன்னா அங்க சேவிக்க முடியும். மற்ற கோவில்களையும் இதை சேவிக்க முடியும். இப்பேற்பட்ட இந்த மோகினி அவதாரம் எடுத்த எம்பெருமான் எப்படி ஸ்ரீ தேசிகன் சொல்றார், ஆவிர்பாவ கலச ஜலதோ அப்படின்னு சாதிக்கிறார். இந்த இடத்துல மூணு பேருக்கு அமிர்தம் கிடைக்கிறது. எம்பெருமானா இருக்கிற அமுதத்துக்கு பிராட்டியும், பிராட்டிங்கிற பெண் அமுதத்துக்கு எம்பெருமானும், அதே கடல்ல கடைஞ்ச சாமானிய அமுதம் தேவர்களுக்கும், இப்படி மூணு பேருக்குமே அமிர்தம் கிடைக்கிறது. என் அமுதினை கண்ட கண்கள் ஆறா அமுதே அடியேன் உடலம் அப்போதைக்கு இப்போது என் ஆறா அமுதே அப்படின்னுட்டு எம்பெருமானே நமக்கு அமிர்தமா இருக்கான். அப்பேற்பட்ட அந்த அமுதத்துக்கு அமுதம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த அமுதம் எப்பேற்பட்ட சிறப்பான அமுதம் இல்லையோ, பெண் அமுது. அந்த அமுதம் இந்த சமுதிரத்தை கடையிற போது கிடைச்சது. இந்த மாதிரி அமுதம் பிராட்டிய பெறணுங்கிறதுக்கோசரமே எம்பெருமான் திருப்பாற்கடலை கடையறதுக்கு ஒரு விளையாட்டை பண்ணியிருக்கான். அப்படி பிராட்டிய கட கஷ்டப்பட்டுதான் பூமி கடலுக்கு அடியில அந்த மலைய சுமந்து கஷ்டப்பட்டு பிராட்டிய பெற்றிருக்கான். ஆனா அந்த பிராட்டிய பார்த்த மாத்திரத்துல பிராட்டிய பெற்றுண்ட அடுத்த க்ஷணமே எம்பெருமானுக்கு அந்த கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போயிடுத்தான். அதனாலதான் எப்படி நம்மெல்லாம் திருமலைக்கு போனோம் அப்படின்னா அந்த கூட்ட நெரிசல் ஆ ஊ இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு எல்லாம் நினைப்போம். அந்த பெருமாளை பார்த்த மாத்திரத்துல க்ஷண பொழுதுதான் சேவிப்போம், உடனே நமக்கு பட்ட கஷ்டங்கள்லாம் பறந்து போயிடும். அந்த மாதிரி எம்பெருமானுக்கும் கஷ்டமெல்லாம் பறந்து போயிடுதான். எம்பெருமானுக்கு ஏது கஷ்டம் சொல்றோம், அப்படி அப்படி பறந்து போயிடுதான். இப்படி எம்பெருமான் தாயார அடைஞ்சதுனால மாதவன் அப்படின்ற பேர்ல இருக்கான். இப்படி பிராட்டிய பெற்ற எம்பெருமான் மாதவன். அந்த மாதவன் எப்படி எப்படி இருக்கான்? எல்லாரும் எம்பெருமான் நம்ம எல்லாருமே தினம் பெருமாளை பெருமாளும் தாயாரையும் மனசுல நினைச்சு கண்டு திருமண் காப்பெல்லாம் எட்டுப்போம் இல்லையா? அதுல மா மார்பிள எட்டுக்கிற பொழுது மாதவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமண் காப்பை எட்டுப்போம். எம்பெருமான் லக்ஷ்மியை மாத்திரம்தான் தன்னுடைய வல மார்பிள வச்சுட்டு இருக்கான். நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிராட்டியுடன் கூடிய எம்பெருமான நம்ம எல்லாருமே அவாவா மார்பிள தரிச்சுட்டு இருக்கோம். அதே கேசவனை அப்படிங்கிறா. மார்கழி மாசத்துக்கு கேசவன் அதிஷ்டான தேவதை, அதை காட்டுறதுக்கு தான் கேசவனை அப்படிங்கிறா. மாசானா மார்கசீர்ஷோமி அப்படின்னு கண்ணன் சொல்லியிருக்கான். கேசிங்கிற அசுரனை சம்ஹாரம் பண்ணினதுனாலையும் இவனுக்கு இந்த கேசவன்ற திருநாமம் கிடைச்சிருக்கு. எம்பெருமானோட திருக்குழல் கற்றை அவ்வளவு அழகானது, பிராட்டிக்கு கூட அது ரொம்ப பிடிக்குமா. அப்படி இருக்கு அந்த கூந்தல். எம்பெருமான் ஒரு சமயம் என்னன்னா, ஓ திருக்கண்ணபுரத்துல சௌரிராஜ பெருமாள் எழுதியிருக்கார். அந்த பெரு அந்த திருக்கண்ணபுரத்து கோவிலுக்கு அந்த காலத்துல ஒரு ராஜா வந்தாராம் பெருமாளை சேவிக்க. சேவிக்க வந்த போது க புஷ்பமே இல்லையா பெரு ராஜாக்கு கொடுக்கறதுக்கு. ராஜாக்கு புஷ்பம் கொடுக்காம இருந்தா எப்படி? அந்த அர்ச்சகருக்கு என்ன பண்றதுனே தெரியலையா. தன்னுடைய மனைவிக்கு கொடுத்து அவ தலையில வச்சுட்டு இருந்த அந்த புஷ்பத்தை எடுத்து ராஜா கிட்ட கொடுத்துட்டாராம். பார்த்த மாத்திரத்துல அதுல ஒரு கேசம், ஒரு முடி இருந்து கொடுத்தான். ராஜாவுக்கு என்ன கோபமான கோபம், இது எப்படி முடி இருக்கிறது இதுல, பெருமானோட சிரசுல முடி இருக்கோ அப்படின்னு கேக்குறானா ராஜா. அர்ச்சகருக்கு ஒண்ணுமே புரியல, கையங்காலம் வெள வளர்த்து போயிடுத்து. ஆஹா இருக்கு அப்படின்னு டக்குன்னு சொல்லிட்டாராம். சொன்ன உடனே இவருக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியலையா. எங்கே காமிங்கிறானா ராஜா. உடனே பெருமாள் கிட்ட சா மானசீகமா அப்படியே, அப்பா என் இந்த மாதிரி நான் சொல்லிட்டேன், நீ தான் என்னை காப்பாத்தணும்னு எம்பெருமான் கிட்ட டோட்டல் சரண்டர் ஆயிட்டாராம் அர்ச்சகர். அந்த ராஜா பாக்குற பொழுது அந்த பெருமாளுக்கு சௌரி முடி இருக்கான் சிரசுல. அதுல இருந்துதான் இன்னைக்கும் எம்பெருமான் தன்கிட்ட ஆழ்ந்த துயரத்தோடையும் பக்தியோடையும் எப்படி எம்பெருமான் கிட்ட நம்ம மெய்யனா வேண்டிக்கிறோமோ அந்த மெய்யனுக்கு எம்பெருமான் மெய்யனாகவே இருப்பான் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்பே அப் அன்னைக்கு சௌரி இருக்குன்னு அந்த ராஜா கிட்ட காட்டின சௌரி ராஜா பெருமாளுக்கு அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சௌரிராஜன் அப்படிங்கிற திருநாமம் வந்தது. எப் எம்பெருமான் பக்தனுக்கு பக்தன், பக்தன் கிட்ட அவ்வளவு பிரீத்தியோட இருப்பான் எம்பெருமான். நரம் கலந்த சிங்கமா வந்தான் இல்லையா, அப்படி இப்போ சௌரிராஜனா வந்திருக்கான் இந்த எம்பெருமான். திங்கள் திருமுகத்து அப்படிங்கிறா. எம் லக்ஷ்மியை அடையறதுக்கு வாசஸ்தலமான சமுத்திரத்தை கடைஞ்சு அடைஞ்சுட்டான் எம்பெருமான். அது அந்த மதன கிளேசம் கூட அவனுக்கு கஷ்ட கஷ்டத்தை கொடுக்கலையா. அதே மாதிரி கோபிகைகளை அடையணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கண்ணன் என்ன பண்ணினா மதுராலேருந்து கோகுலத்துக்கு போனான். அங்க போனா எல்லா பெண்களும் கிருஷ்ணன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாளாம். வந்த உடனே பார்த்தா எல்லாரோட முகத்துலயும் ஒரே சந்திர ஒளி வீசுறதான். இது எப்படி இவாள சந்திர பிரபைகள் மாதிரி இருக்காளே அப்படின்னு க கண்ணன் நினைச்சானாம். நினைச்ச மாத்திரத்துல அப்பதான் தோணித்தான், ஓ சந்திரன் வந்து லக்ஷ்மியோட சகோதரன் இல்லையோ, மாத சமுஸ்திதவதீம் அப்படின்னு ஸ்ரீ தேசிகன் சாதிச்சிருக்காரே அந்த மாதிரி. ஓ அதனால பிராட்டியோடையே இருக்கிறதுனால இவாள்லாம் சந்திர இவா முகத்துல எல்லாம் இப்படி சந்திரனோட ஒளி வீசுறது போல இருக்கு அப்படின்னு எம்பெருமான் நினைச்சுட்டானா. அதே சே இழையார், சே இழையார்னா என்ன, அழகிய ஆபரணங்கள் எல்லாம் போட்டுன்னு இருக்கிறவா அப்படின்னு அர்த்தம். அதே அவள் கிருஷ்ணனுடைய கிருஷ்ணனை வந்து சேவிக்கிற பொழுது கிருஷ்ணனோட தேஜஸ் இவாளுக்கு வந்துடுத்தான். இவா முகத்துல எல்லாம் அப்படியே தேஜஸ்வியா இருக்காளாம் இவாள்லாம். என்ன மற்ற ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிறோமே தங்கம் வெள்ளி அப்படின்னு, இதெல்லாம் ஒரு ஆபரணமா என்ன? எம்பெருமானை பார்த்து அதுல வர அந்த முக விகாசமும் அந்த தேஜஸுமே தான் நமக்கு ஆபரணங்கள். அப்பேற்பட்ட இந்த வாழலாம் புன்னகை ஒன்னே அவளுக்கு ஆபரணங்கள். தாயாரையும் பெருமாளையும் சேவிச்சு கிடக்கிற அந்த தேஜஸே ஆபரணங்களா இருக்கிற போது மற்ற ஆபரணங்கள் எதற்கு, ஒண்ணுமே வேண்டாம். அதே மாதிரி பைங்கமல தன் தெரியல் பட்டர் விரான் அப்படிங்கிறார் ஸ்ரீ விஷ்ணு சித்தர். துளசி மாலையையும் தாமரை மாலையையும் தான் தரிச்சுட்டு இருப்பாராம். ஏன்னா ரெண்டு மாலையும் எப்பொழுதுமே ஸ்ரீ வைஷ்ணவா தரிச்சுட்டு இருக்கணுமா. துளசி மாலைக்கு துளசி மாலை வந்து எம்பெருமானோட பரதத்துவத்தை காமிக்கிறது. தாமரை மாலை வந்து தாயாரோட பரதத்துவத்தை காமிக்கிறது. இப்படி ரெண்டு பேரோட பரதத்துவமும் காமிக்கிறதுனால ரெண்டு பேருமே பரபிரம்ம ஸ்வரூபிகளா நமக்கு இருந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியறது. அதே கோதை அப்படின்னு கோதை சொன்ன, கோதை அப்படின்னா மாலை அப்படின்னு ஒரு தமிழ் அர்த்தம். இன்னொன்னு கோ கோதா அப்படிங்கிறது சம்ஸ்கிருத சொல்லது. இது ரம் பெரியாழ்வார் உபய வேதாந்தமும் தெரிஞ்ச வரும் இல்லையோ, அதனால இந்த பேரையே வச்சிருக்கார் போல இருக்கு. அது மட்டும் இல்ல, சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது தேவ பாஷை, அதை வந்து மாத்ரு மாத்ரு பாஷை அப்படின்னு சொல்லலாம். இப்ப குழந்தையெல்லாம் பிறந்த உடனே குவா குவான்னு அழறது, குவா குவான்னு அழறது. ஏன் அப்படி அழறதுன்னா, இத்தனை நாளா அது எம்ப தாயாரோட கர்ப்பத்துல இருந்துட்டு பெருமாளையே பார்த்துட்டு இருந்திருக்கு. அதுக்கு சா ஆகாரம் தானே வந்துட்டு இருந்திருக்கு. இப்போ தாயார் வக வயத்துலேருந்து வெளியில வந்த உடனே அதுக்கு எங்கே நான் எங்க இருக்கேன் எங்க இருக்கேங்கிறதான், எனக்கு ஆகாரம் எங்கே எங்கே அப்படிங்கிறதான், அதான் குவா குவா அப்படிங்கிறதான். அதுவும் பிறக்கும் போதே சம்ஸ்கிருதத்துலதான் மாத்திரு பாஷையிலேயே அது பிறக்கிறது. யார் யாருமே பிறக்கிற பொழுது எந்த வார்த்தையை சொல்லி பிறக்கிறோமோ அதுதான் அவளுக்கு மாத்திரு பாஷையாம். அதே கோதாதேவி உத்தம ஜாதியில பிறந்திருக்கா. அப்படியே உத்தம ஜாதியில அவதாரம் பண்ணினா கூட அவ தான் ஆயர் பெண்களோட சேர்ந்துட்டு தானும் ஆயர் குலத்து பெண் மாதிரியே இருந்தா. அதே உயர்ந்த உபனிஷத்து நம்மாழ்வாரால தமிழாக்கம் பண்ணப்பட்டு நமக்கு திருவாய்மொழியா கிடைச்சிருக்கு. இப்படி சம்ஸ்கிருத பாஷையிலேயே எல்லாம் இருந்துடுத்துனா எல்லாருக்கும் புரியலை அப்படிங்கிறதுக்கோசரம் நம்மாழ்வார் திருவாய்மொழியை தமிழ்ல நமக்கோசரம் கொடுத்தார். அப்பேற்பட்ட நம்மாழ்வாரும் நமக்காக இறங்கி தமிழில் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கார். இந்த பிரபந்தம் எல்லாம் தமிழ் தமிழ் பிரபந்தம் அப்படிங்கிறது ஒரு தங்க கலசத்துக்கும் தங்க கடத்துக்கும் சம்ஸ்கிருதத்துல மண் கலசம் அப்படிங்கிறதும் மண் கலசத்துக்கு இது ஒப்பாகிறது. அதே சங்கம் அப்படிங்கிறார். இந்த பிரபந்தங்கள் எல்லாம் நம்ம தினப்படி சேவிச்சுட்டு இருக்கணுமா. தினப்படி சேவிக்கிறது மட்டும் எப்படி, கூட்டம் கூட்டமா திரள் திரளா வந்து சேவிக்கணுமா. பஞ்ச லட்சம் கொடியில் இருக்கிற பெண்கள் எப்படி திரள் திரளா வந்து நோன்பு நூத்து அனுபவிச்சாலோ அதே மாதிரி நாம்பளும் கூட்டம் கூட்டமா இத இந்த பிரபந்தத்தை சேவிக்கணும். அதுவும் எப்படி, அபிமானம் இருக்கணும், ஆசையோட சொல்லணும், விருப்பத்தோட அனுபவிக்கணும் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம தாளம் மெட்டு எல்லாம் போட்டு இதை சேவிச்சோம் அப்படின்னா அது அவ்வளவு அழகா இருக்கும் அப்படிங்கிறார். எப்படி நாதமுனிகள் தன்னுடைய மருமகன்கள் கீழையத்தாழ்வார் மேலையகத்தாழ்வார்களுக்கெல்லாம் தாளம் இன்னிசை தந்த வள்ளலா அவர் சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம தாளத்தோட சேவிக்கணும் இதை அப்படிங்கிறார். இதை வந்து ஸ்ரீரங்கத்துல பகல் பத்து ராப்பத்து உற்சவத்துல நம்ம அரையர் சேவிக்கிற பொழுது இதை சேவி இதை கேட்டோம் பார்த்தோம் அப்படின்னு அவ்வளவு அழகா இருக்கும். அதுவும் எப்படி தப்பாமே அப்படிங்கிறா, சொற்பிழை இருக்கக்கூடாது. சரி, இதை முப்பது நாள் சேவிக்கணுமா, ஒன்று விட்டு ஒரு நாள் சேவிக்கலாமே அப்படின்னா அதுவும் நாள் பிழை வந்துருமா அப்படின்னு சொல்லக்கூடாதான். அதே மாதிரி சொல் பிழை பொருள் பிழையும் இருக்கக்கூடாது, நாட்கள்ல பிழையும் இருக்கக்கூடாது. இப்படி தப்பாமே இதை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றா ஆண்டாள். செங்கண் திருமுகத்து அப்படிங்கிறார். கான்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் பங்கையர் கண்ணானை செங்கண் சிரிச்சிறிதே அங்கண் இரண்டும் கொண்டு இப்படின்னுட்டு அவனுடைய முகத்திலும் சரி எம்பெருமான் எம்பெருமானை நம்ம இப்படியெல்லாம் சேவிக்கிறோம். அப்படி சேவிக்கிற பொழுது அவனுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி பீஷ்மாச்சாரியார் கண்ணனுடைய கண்ணழகில ஈடுபட்டு புல்லாம்புஜ பத்ர நேத்திர அப்படின்னார். ராமோ ராஜீவ நேத்திரக, தாமரை கண் என்றே தளரும், இப்படியெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். ரங்கநாதருடைய கண்ணழகை காட்டி பிள்ளை உறங்காவில்லி தாசர ராமானுஜர் எப்படி திருத்தி பணி கொண்டார், அந்த மாதிரி எம்பெருமான் கண்களுடைய கண் எம்பெருமானுடைய கண்ணழகை இங்க வர்ணிக்கப்படுறது. எங்கும் திருவருள் பெற்று, அதாவது நம்ம எல்லா இடத்துலையும் இங்கேயும் சரி அங்கேயும் சரி எல்லா இடத்துலையும் திருவருள் பெற்று இருப்போம் அப்படிங்கிறத இங்க காமிக்கிறா. லீலா விபூதியிலும் சரி பரமபதத்திலையும் சரி நமக்கு அருள் கிட்டும். இந்த பிரபந்தத்தை படிக்கிற வாளுக்கு அப்படி அருள் கிட்டும் அப்படிங்கிறார். நின்னருளும் பங்கையத்தால் திருவருளும் கொண்டு அஸ்துதே தயைவ சர்வம் சம்பத்யதேன்னு ராமானுஜர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கார். அங்கு இங்கு இப்பரிசுரைப்பார் எங்கும் திருவருள் பெறுவர் அப்படின்னு எல்லா இடத்துலையும் நமக்கு எம்பெருமானோட திருவருள் கிட்டும் அப்படிங்கிறார். இப்படி எம்பெருமானோட திருவருள் இப்படியெல்லாம் பண்ணினாலே கடைசியில உம் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி ரங்கனை கல்யாணம் பண்ணிட்டாளே அப்படிங்கிறதுக்கு ஆழ்வார் சொல்றார் பாருங்கோ. செல்வ திருமாலான திருவேங்கடமுடையான் தான் ரங்கநாதன். அவன் தான் மலையில நின்னுட்டு இருக்கான், மடுவுலையும் அவன் தான் கிடக்கிறான். மந்தி பாய் வட வேங்கட மாமலை அப்படின்னு திருப்பாணாழ்வார் காமிக்கிறார். கிருஷ்ணனிடத்துல இருந்தா கிருஷ்ணனை சொல்லிட்டு ரங்கனை பண்ணிட்டா கூட ரங்கநாதனை ஏன் கல்யாணம் பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்கு, ரங்கநாதன் ராத்திரியில தூங்குற போது விபீஷண ஆழ்வார்கள் மற்ற நூத்தி ஆறு திவ்ய தேச பெருமாள்களும் அங்க வந்து ரங்கநாதன் கிட்ட தான் டெய்லி ஆராதனை பண்ணுவாளாம். அப்படி ஆராதனை பண்ணிட்டு இருக்கிற பொழுது பெருமாள் ஆன்னு கொட்டாவி விட்டாராம். கொட்டாவி விட்ட போது எம்பெருமானோட வாயிலிருந்து வெண்ண வாசனை வந்துதான். ஆ, இவன் தான் கண்ணன் அப்படின்னு தீர்மானிச்சுட்டாளாம். அதை கொண்டு இந்த ஆழ்வாரும் ரங்கநாதனே கண்ணன் அப்படின்னுட்டு தீர்மானிச்சுட்டார். அதையே வச்சுட்டு தான் ஆண்டாளும் தீர்மானமா வச்சுட்டு ரங்கனை கல்யாணம் பண்ணிட்டுட்டா. இப்படி தாயார் பூமி தேவியா இருந்து வராக அவதாரம் எடுத்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றணும், உஜ்ஜீவிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் எம்பெருமான் கிட்ட இருந்து லகு உபாயமா பிரபத்திய பண்ணி காமிச்சு இந்த சரணாகதியை இந்த திருப்பாவேலையும் நமக்கு காமிச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிருக்கா. இப்படி தாயார் நமக்கு அனுகிரகம் பண்ணி பெரியாழ்வாரோட திருக்குமாரத்தியா அவதாரம் பண்ணி திருப்பாவைய நமக்கு திருப்பாவைங்கிற இந்த திவ்ய பிரபந்தத்தை நமக்கு அருளி செஞ்சிருக்கா. நம்மளும் இந்த திருப்பாவைங்கிற அமுத கடல்ல மூழ்கி எம்பெருமானம் கிட்ட பிரபத்திய பண்ணிண்டு நம்மளும் சௌக்கியமா இருக்கணும். அதுக்குத்தான் தாயார் இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கா. சர்வஜனும் சர்வ ரசனுமான எம்பெருமான் ஸ்ரீ ரங்கநாதன் தன்னோட மாமனார் பெரியாழ்வார் கிட்ட சொல்றாராம், கோதையை சூழ்ந்து இருக்கிற எல்லாரும் கோதையை விட்டுட்டா வாழால இருக்க முடியாது, அது எனக்கு புரிஞ்சுடுத்து, எனக்கும் கோதையை விட்டுட்டு இருக்க முடியாது, அதனால நானும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே எழுந்தருள் இருந்து உங்க எல்லாருக்கும் விண்ணப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றேன், உங்களுடைய கஷ்டங்களை போக்கி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு தாயாரும் பெருமாளும் இன்னைக்கும் நம்ம நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. அப்படி அந்த திவ்ய தம்பதிகளுடைய திருவடியில சரணாகதி பண்ணிண்டு இந்த சரணாகதி மார்க்கத்தை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிற ஆண்டாள தினமும் நினைச்சுக்கிண்டு நாமும் முக்தி பெறுவோம். எம்பெருமான் கிட்ட தைலதாரா அவிச்சின்னமான கைங்கரியத்துக்கு நாமும் எம்பெருமான் கிட்டையும் த தாயார் கிட்ட புருஷகாரமா போய் பிரார்த்திச்சுப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோதாரங்கன் திருவடிகளே சரணம்.